யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் சோழன், நம்ம பெரும்பாட்டன் கரிகால் பெருவளத்தான். இன்னொரு பக்கம் சேரன் உதயன் பெருஞ்சேரலாதன், அவங்க கூட பாண்டிய மன்னன், பிளஸ் பதினோரு வேளிர்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
என்னது?
இல்ல இந்த போரை பத்தி ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா?
எந்த போர்?
அப்ப தெரியாது. சரி, எங்க விட்டேன்? இல்ல, எனக்கே ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு.
வேலு வேல் வேல் வேல்.
One side Karikalan, opposite side Cheran Pandian, பதினோரு வேளிர்கள். பெரும் போர். அதுல கரிகாலனுக்கு மகத்தான வெற்றி. பதினோரு வேளிர்கள்ல ஒன்பது வேளிர்கள் தப்பிச்சு ஓடிட்டானு, ரெண்டு வேளிர்கள் வீரமரணம். சேரன் பெருஞ்சேரலாதனுக்கு நெஞ்சில விட்ட வேலு முன்னாடி இருந்து பின்னாடி வந்து முதுகு.